வணக்கம், திருவேங்கடம். இன்னைக்கு 9/3/2025. வாசனை சம்பா இது பார்த்திங்கன்னா 1.5 ஏக்கரில் போட்டு சொல்லியிருந்தோம். வாட்டியாக அறுவடை பண்ணியாச்சு. அது இப்போ வந்து நெல் வந்து களத்தை காய வச்சு தூத்தியாச்சு. இதே போல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த துண்டை வந்து அறுவடை பண்ணி வச்சிட்டோம். ஸோ இன்னையோடு வந்து பார்த்திங்கன்னா 120 நாள் கிட்ட ஆயிடுச்சு. மொத்தம் அதோடய முடிஞ்சுது. 3 துண்டில் போட்டிருந்தா சொல்லியிருந்தோம். அதாவது 10/11/2024 அப்போ விதை போட்டு 20-35 நாளில் வந்து எடுத்து வச்சுருந்தா சொல்லியிருந்தோம். 1.5 ஏக்கரில் வாசனை சீரக சம்பா மொத்தம் அறுவடை பண்ணியாச்சு. கடைசி அறுவடை எடுத்துன்னு வந்து களத்தில் வச்சுருக்கோம். நாளைக்கு இதை அடிக்க போகிறோம். இதான் அந்த நெல்மணிகள் எடுத்துட்டு வந்து வச்சுருக்கோம். வாசனை சீரக சம்பா இதை வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி நல்லா வாசனையாக இருக்கும். பட் இதை வந்து நம்ம புழுங்கல் தான் இப்போ வந்து குத்த போகிறோம். சீரக சம்பா பச்சரிசினா பிரியாணி போடலாம். பட் புழுங்கல் அரிசினா வந்து ரெகுலர் சாப்பாட்டுக்கே வச்சுக்கலாம். இந்த துண்டு மட்டும் கொஞ்சம் வந்து பச்சையாக விட்டு வச்சுருக்கிறோம். மற்றபடி வந்து எல்லாமே அறுவடை பண்ணியாச்சு. 1.5 ஏக்கரில் வாசக சீரக சம்பா. இதோட வந்து பார்த்திங்கன்னா அந்த சம்பா பட்டம், பின் சம்பா பட்டம் போட்டதில் வந்து அறுவடை முடிஞ்சுது. அடுத்தடுத்த பதிவு தகவல் சொல்கிறோம். இதிலே வந்து பார்த்திங்கன்னா உளுந்து ஊடு பயிராக போட்டிருக்கோம். இந்த வாட்டி ஒரு புதிய முயற்சி. ஏன்னா இந்த துண்டு சரியாக வரல அந்த அளவுக்கு. அதனால் வந்து உளுந்து போட்டோம். ஓரளவுக்கு நல்லா செடி நல்லாவே முளைஞ்சிருக்கு. இதில் அந்த அளவுக்கு இல்லை. பட் இருந்தாலும் தண்ணி பாய்ச்சி வச்சுருக்கோம். இன்னும் ஒரு மாதத்தில் வந்து இதுக்கே வந்து சித்திரை பட்டம் மைசூர் மல்லி போடலான்னு பிளானில் இருக்கோம். அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு தகவல் சொல்கிறோம். THIRUVENKADAM THUKKARAM, ஆக்கூர் கிராமம், அனகாவூர் ஒன்றியம், செய்யாறு வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம். இந்த சம்பா பட்டம் மொத்தம் 3 பயிர் பண்ணியிருந்தோம். கருப்பு கவுனி, தூய மல்லி, அடுத்து வாசனை சீரக சம்பா எல்லாம் அதோட முடிஞ்சிச்சு. கடைசியில் வந்து ரத்த சாலை அந்த சைடு போட்டிருக்கோம். அது ஒரு 55 நாள்லேருந்து 60 நாள் கிட்ட ஆயிருக்கு. அடுத்தடுத்த வீடியோ அதுலேருந்து எடுத்து போடுவோம். நன்றி, நன்றி. திருவேங்கடம்.